கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ரெண்டு பேரும் ட்ரிப்புக்கு வந்து போயிருக்காங்க. அங்கே ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயம்லாம் நடந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச அந்த மாதிரிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி மாட்டுக்கும் எனக்கு இன்னொரு ரூம் வேணும்னு சொல்லிட்டு நான் கீழே போய் விசாரிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. வேறு எதுவும் ரூம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை சார், இது ரொம்ப பீக்கான டைமு, அதனால் ரூம் வந்துலாம் இருக்காது. நீங்கள் வேணும்னு ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் புக் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே ஒன்றுமே புரியல அவருக்கு. அச்சச்சோ, இந்த விஷயத்த போய் நம்ம மாடியில் போய் சொன்னோன்னா ரேவதிக்கிட்ட அவள் தெரிஞ்சே தான் இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு என்னை மேலே வந்து கோவப்படுவா. இப்போ என்ன பண்ணுறது, சரி சமாளிப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அந்த இடத்துல கார்த்தி மாட்டுக்கும் மாடிக்கு வரலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து யாரோ ஒருத்தர் வந்து அவங்க ரூம் பக்கம் வந்துட்டு இருக்காங்க. ரேவதி இருக்கிற ரூம் பக்கம். என்னது இந்த நேரத்துலன்னு பார்த்து யாரா காலிங் பெல் அமுக்கிறதுன்னு சொல்லிட்டு கதவு திறக்கிறாங்க. மேடம், உங்களுக்கு பொக்கேவும் அதே மாதிரி கார்டும் வந்து கொடுத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி கொடுத்து விட்டதாக சொல்ல போகிறாங்க அந்த இடத்துல அந்த ஒரு நபர். யாருங்க இதை கொடுத்து விட்டது? வேற யாருங்க, உங்கள் வீட்டுக்காரர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் வீட்டுக்காரரா? அவர் தானே ராஜா, அவர் தான் கொடுக்க சொன்னார். இந்தாங்க மேடம், அவர் கொடுக்க சொன்னதை நான் உங்ககிட்ட சேர்த்துட்டேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக கார்த்தி வரத்துக்குள்ளே வேக வேகமாக வந்து போகிறாங்க. கார்த்தி மாட்டுக்கு திருப்பி ரூம்குள்ளே வராங்க. என்னது இதெல்லாம் அப்படின்னு சொன்னோன்னே, பொக்கேவும் க்ரீட்டிங் கார்டும். ஓ, உனக்கு இதெல்லாம் தெரியுங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் எப்படிப்பா நீ வேற ஒரு ரூம் பக்கம் போய் தங்கிக்கிறேன்னு சொன்ன, ஆனால் கீழே போகிறதுக்குள்ளேயே அடுத்தடுத்த திட்டம்லாம் ஒன்றை விட யாராலையும் செயல்படுத்த முடியாது. கொஞ்சம் விட்டால் எனக்கே வந்து ஒன்றும் புரியலை, ஏன்னா உன் அளவுக்கு கூட என்னால் யோசிக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே கார்த்திக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இந்த மாதிரி க்ரீட்டிங் கார்டுலையும் சரி பொக்கேயும் சரி நான் அனுப்பலை, நீ எதுதான் சொன்னதை வந்து செஞ்சிருக்க, உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் எனக்கு இப்போ தானே புரியுது, அம்மாவும் அப்பாவும் உன்னை மலை போல் நம்புகிறாங்க, அதுதான் பிரச்சனையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரேவதி. நீ தான் புரிஞ்சிக்கவே மாட்டியே, வந்த உடனே பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்ட, இங்கே வந்தது எனக்கு தேவையில்லாத பிரச்சனை தான் வரும் போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, வேற ஒரு ரூம் பக்கம் இருக்காதுன்னு சொல்லுவியே. ஆமாம், ஒரு மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணாதான் இவங்க ஹோட்டலில் ரூம் கிடைக்குமா, அப்போனா ஒரே ரூமில் தான் நம்ம தங்கி ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வெளியில் வந்து பால்கனி பக்கம் நிற்கிறாங்க நம்ம கார்த்தி. மாயா தான் இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்க பொக்கேவும் க்ரீட்டிங் கார்டும் கொடுத்தாங்களே, அது மாயாவோட அசிஸ்டண்ட் தான் கொடுத்துருக்காங்க. மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி ராஜா கொடுத்ததாக நான் வந்து சொல்லி கொடுத்துட்டேன், போதுமா? சூப்பர் சூப்பர், காரியத்தை சாதிக்கணும், சரி தம்பின்னு சொல்லி அவங்களுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. உன் மேலே எந்த சந்தேகமும் வரலையே ரேவதிக்கு? அதெல்லாம் எந்த விதமான சந்தேகமும் வரல மேடம்ங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க.
கார்த்திகே என்னடா அது இங்கேயும் சதி நடக்குதுன்னா நிச்சயம் அந்த மாயாவோட வேலையாக தான் இருக்கும், அது என்னால் யூகிக்க முடியுது. இதை சொன்னனா இவ கண்டிப்பாக புரிஞ்சிக்கவே மாட்டான். என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி கேஷுவலாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப யாரோ ஒருத்தவங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சு அப்படியே வெளியில் வந்து வராங்க. மாயாவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லும்போது எங்கே போகிற? இல்லை கீழே யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்கன்னு. அடுத்த திட்டமா முடியலப்பா சாமி, நீ கீழே போகிறதுக்குள்ளே அடுத்தது வேற எவனாவது ஒருத்தன் வந்து வருவான், நீ இது கொடுத்த அது கொடுத்தங்கிற மாதிரி சொல்லுவான். இதெல்லாம் தேவையா? நீ இங்கேயே இருப்பா, தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாத, சரி நானே வந்து கீழே வந்து தூங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இப்பயும் கார்த்தி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.